ஸ்ரீபிரியா பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸ்ரீபிரியா ஒரு தென்னிந்திய திரைப்பட நடிகை மற்றும் அரசியல்வாதியும் ஆவார். இவர் 1970 மற்றும் 80களில் முன்னணி வேடங்களில் நடித்த நடிகை. 350 திரைப்படங்களுக்கு மேலே இவங்க நடிச்சிருக்காங்க. ஸ்ரீபிரியா தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள படங்களில் நடித்த போதிலும் 200க்கும் மேற்பட்ட tamil திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. ராஜ்குமார் என்னும் நடிகரை மணந்தாங்க. இவர்களுக்கு ஸ்னேகா, நாகார்ஜுன் என்னும் 2 பிள்ளைகள் இருக்காங்க. இவர் தற்போது துணை வேடங்களில் சின்ன திரையிலும் நடித்து வருகிறார். இரு திரைப்படங்களையும் இரு தொலைக்காட்சி தொடர்களையும் இவர் இயக்கியுள்ளார். இவரை சினிமாவில் அறிமுகப்படுத்திய பி. மாதவன் 1974ஆம் ஆண்டு ஸ்ரீபிரியாவை முருகன் காட்டிய வழி எனும் திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தினார். பின்னர் 1974ஆம் ஆண்டு கே. பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை எனும் திரைப்படத்தில் நடித்தார். அநேகமாக புது முகங்களில் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற அப்படத்தில் நாயகியின் இளவயது விதவை தங்கையாக குணச்சித்திர பாத்திரத்தை ஏற்று நடித்து ஸ்ரீபிரியா தனது நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியிருந்தார். அப்போது முன்னேறி வரும் நடிகராக இருந்த கமலஹாசன் அவரிடம் ஒருதலை காதல் கொள்பவராக நடித்திருந்தார். ஸ்ரீபிரியா தமிழில் முதன்மையான அனைத்து இயக்குநர்கள் மற்றும் நடிகர்களின் படங்களிலும் நடித்தார். கமலஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் ஆகிய இருவருடனும் மிக அதிகமான படங்களில் இணைந்தது ஸ்ரீபிரியா நடித்துள்ளார். இவரது திரைப்பட வரலாற்றில் ஒரு மைல்கல் சாதனையாக திகழ்வது அவள் அப்படித்தான் எனும் திரைப்படம். இதில் தாம் சந்தித்த தொடர் தோல்விகளின் காரணமாக சமூகத்தின் மீதும் வாழ்க்கையின் மீதும் நம்பிக்கையற்று போன பெண்ணின் கதாபாத்திரத்தினை மிக இயல்பாக சித்தரித்திருந்தார். இப்படத்தின் சிறந்த நடிப்புக்காக தமிழக அரசின் சிறந்த நடிகை என விருது பெற்றார். இவர் முருகன் காட்டிய வழி, அவள் ஒரு தொடர்கதை படத்துக்காக பட்டிக்காட்டு ராஜா, தங்கத்திலே வைரம், மோகம் 30 வருஷம், தச அவதாரம், ஆட்டுக்கார அலமேலு, ஆடுபுலியாட்டம், மாங்குடி மைனர், பைரவி, இளமை ஊஞ்சலாடுகிறது, சட்டம் என் கையில், அவள் அப்படித்தான், தாய் மீது சத்தியம், திரிசூலம், அன்னை ஒரு ஆலயம், மங்கள வாத்தியம், நீயா, நட்சத்திரம், பில்லா, தீ, ராம் லக்ஷ்மணன், சவால், வாழ்வே மாயம், நானே வருவேன் இப்படி எண்ணற்ற படங்களில் நடித்து தனது திறமைகளை வெளிப்படுத்தினார்.